நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு HF cross கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக, ஒரு தெளிவான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்களான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF cross மாடுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. ரெண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 20 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 20 நாட்கள் ஆனால் அழகிய செவல சட்டை காளை கன்றோடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. கன்றும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 5 4 9 லிட்டர் கறவை இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவை திறனை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வரலாங்க. இரண்டாம் ஈத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா வயலில் குறைஞ்ச ஒரு 4-5 ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு பட்ஜெட் விலையில் மாடு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக இந்த கன்று மாடுகளை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 40,000 சொல்லியிருக்காங்க. தேவையான முட்டை வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கன்று மாடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டாம் ஈத்து கடை வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. கன்று போட்டு 20 நாட்கள் ஆகுது. அழகிய செவலை காளை கன்றோடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. தேவையான மட்டும் அனுப்புனாங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.